கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். என்ன ஒரு ஆனந்தமான பயணம்! தமிழ்நாட்டில் நடராஜா முன்னாடி ஆரம்பித்தோம். குனித்த புருவம் கொவ்வை செவ்வாய் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம நடராஜர் கிட்டேருந்து ஆரம்பித்த பயணம் சோழ நாடு, பாண்டிய நாடுன்னு அப்படியே கேரளா போனோம், கர்நாடகா போனோம், இலங்கைக்கும் போயிட்டு வந்தோம், ஆந்திரா வந்தோம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா பாடல் பெற்ற தலம் வட இந்தியா. இதுக்கெல்லாம் கையெடுத்து நம்முடைய அருளாளர்களை வணங்க வேண்டும். இன்னைக்கு இவ்வளோ விஞ்ஞான வளர்ச்சியில சில இடங்களை தெரியறது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அன்றே தெரிந்து நம்முடைய சம்பந்தரும் சுந்தரரும் பாடியிருக்கின்றார்கள் என்றால் எப்பேற்பட்ட தலத்திற்கு போக இருக்கின்றோம். பொதுவாக நம்முடைய ஆலயங்களுக்கு 365 நாளும் ஆலய நடை திறக்கும் நேரம் பள்ளியறை பூஜை வரை தரிசிக்கலாம். ஆனால் இந்த தலத்துக்கு போகணும்னா அருள் பொருள் மட்டும் போதாது, சீதோஷ்ண நிலையும் கைகூட வேண்டும். ஏன் ஆண்டுக்கு ஒரு சில காலங்கள் மட்டுமே திறந்திருக்கும் கோயில் தான் திருக்கேதாரம் என்ற அற்புதத்தலம். மகாவிஷ்ணு தவமிருந்து இறைவனை அங்கே ஜோதிர்லிங்கமாக நமக்காக அருள் செய்ய வைத்தார். கேதார்லிங்கத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? டெல்லி போயிடணும், அங்கேருந்து ஹரித்வார், ரிஷிகேஷ் இரண்டும் துவாரங்கள் மாதிரி, அதை தாண்டி நம்ம கேதாரம் போகணும். கடும் பனி இருக்கக்கூடிய இடம். கேதாரத்திற்கு எனக்கு தெரிந்தவர்கள் சென்று விட்டார்கள், ஆனாலும் தரிசனம் கிடைக்காமல் திரும்ப வந்தார்கள். அங்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு மாத காலம் நடைப்பயிற்சியெல்லாம் செய்திருக்க வேண்டும். ஆண்டிற்கு ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் வரை தான் ஆலயம் திறந்திருக்கும். அப்படி திறந்து தீபாவளியை ஒட்டி ஒரு நாளன்று கோயில் நடைய சாத்துவாங்க. அதுக்கப்புறம் கோயில் முழுக்க பனியால் மூடப்படும். அப்படி என்று நடையை சாத்துகிறார்களோ அன்று பெரிய அகல் வைத்து நிரம்ப அதில் எண்ணெயோ நெய்யோ விட்டு ஒரு சின்ன ஜோதியை இறைவனுக்காக ஏற்றிவிட்டு கோயில் நடையை சாத்துவார்கள். அதுல என்ன அதிசயம்னா, அவர்கள் அக்டோபர்ல அப்படி ஏற்றி வைக்கிற விளக்கு மறுபடியும் அந்த ஏப்ரல்ல ஒரு நாள் திறக்கிறாங்க இல்லையா, அன்று வரை எரிந்து கொண்டே இருக்கும். அந்த ஜோதி தரிசனத்தை காண்பதற்கு, முதல் தரிசனத்தை காண்பதற்கு என்று மக்கள் கோடி கோடியாக குவிவார்கள். நம்முடைய பஞ்ச பாண்டவர்கள் போரில் செய்த பாவங்கள் நீங்குவதற்கு இங்கு வந்து வணங்கி பாப விமோச்சனம் பெற்றார்கள். ஆதிசங்கரர் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி செஞ்சிருக்காரு. இன்னைக்கும் கேதாரம் போனீங்கன்னா தமிழ் பண் பொறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம் திருமுறை.
அப்படி ஆதிசங்கரர் கேதாரத்திலிருந்து இறைவன் கிட்ட போயிடுறார். இதுக்கப்புறம் யாரும் என்னை தொடர்ந்து வர வேண்டாம் என்று அவர் விண்ணப்பித்ததாக ஒரு தகவல் உண்டு. அப்படி கேதாரம் என்பது வாழ்க்கையில் உச்சம் அப்படின்ற மாதிரி அவர் சென்று வணங்கிய தலம். அதனால கேதாரம் போகணுன்ற ஆசையை வையுங்கள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று கேதாரம் செல்ல வேண்டும் என்றால் இறைவன் கண்டிப்பா அருள் செய்ய வேண்டும். கேதாரீஸ்வரர், அம்பாள் பேரு கேதார கௌரி. இதை சொல்லாம இந்த சரித்திரம், இந்த கோயிலை நிறைவு செய்யலாமா? அம்பிகை இறைவனுடைய இடப்பக்கம் வேணும், உங்களை மட்டும் என்னை விடுத்து யாரும் வணங்கக்கூடாது என்று அம்பிகை கேதாரத்திலிருந்து தவம் செய்கின்றாள். அவளுடைய உன்னதமான தவத்தை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் தன்னுடைய இடப்பாக்கத்தை அம்பிகைக்கு அருள் செய்கின்றான். அந்த இடப்பாகத்தை பெற்று அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்ற ஒரு புதிய கோலம் கிடைத்த இடம்தான் அந்த கேதாரம். அம்பிகை கௌரியானவள் இறைவனிடம் இடப்பாகத்தை பெற்று அங்கு விரதமிருந்து பெற்றதால் அம்பிகைக்கு கேதார கௌரி அப்படின்ற பெயர். அதனால்தான் இப்பவும் நம்ம தீபாவளியை ஒட்டி கேதார கௌரி விரதம் அப்படின்றது அந்த தலத்து இறைவியையும் இறைவனையும் வணங்கி நாமும் கணவன் மனைவி ஒற்றுமையாக குடும்பத்தை நல்ல விதமாக பேண வேண்டும் என்பதற்காக செய்கின்றோம். இப்படி கேதார கௌரியாக அம்பிகை அப்படியே வரங்களை அள்ளித் தருகின்றார். மகாவிஷ்ணு பூஜித்த தலம். பாண்டவர்கள் வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றியினால் ஏதாவது ஒரு பாவங்கள் செய்திருந்தால் அது விமோச்சனம் பெற வணங்கிய தலம். ஆதிசங்கரர் வணங்கிய தலம். நம்முடைய திருமுறையாளர்கள் பாடிய தலம். இப்படி இருக்கும் அந்த அற்புத ஆலயம் கேதாரத்து இறைவனை மனதார வணங்கி, இறைவா உன்னை காணும் பேறு எங்களுக்கு வேண்டும் என்று விண்ணப்பித்தால் கண்டிப்பாக அவன் அருளால் அவன் தாளை கண்டிப்பாக கேதாரம் சென்று நாம் வணங்குவோம். கேதாரீஸ்வரரின் அருளால் எல்லா வளமும் பெற்று வாழ்வோம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.